நாங்கெல்லாம் ஏன் வேட்டி சட்டை கட்டு வந்துருக்கோம்னா, இன்னைக்கு தமிழ்நாடு பிரீமியர் லீகோட ஃபைனல். அண்ட் ஃபைனல்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிராகன்ஸ் திரும்பி வந்திருக்காங்க இந்த ஃபைனலுக்கு, நல்ல கிரிக்கெட் விளையாடி. பட் அவங்களோட பெட்டர் கிரிக்கெட் விளையாடி ஏற்கனவே ஃபைனலுக்கு சேர்ந்தது ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ், led by Sai Kishore. Sai Kishore versus Ashwin ஒரு மிகப்பெரிய பேட்டிலா இருந்திருக்காங்க. Because Ashwin Varun இருக்கிற டீம்னால திண்டுக்கல் டிராகன்ஸ் செம்மையா போலிங் போட்டு எல்லா டீமையுமே நல்லா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. பட் சாய் கிஷோர், நட்ராஜன் அங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கை வேற இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிரடியான ஓப்பனிங் பேர் வச்சிருக்காங்க. துஷார் ரஹேஜா அண்ட் அமித் சாத்விக் ரொம்ப குரூஷியலா இருப்பாங்க ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ்க்கு. இந்த சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு இளம் வீரர், இப்பதான் finding his feet in T N P L அப்படின்னே சொல்லலாம். ஒரு match winning knock last game, Vimal Kumar, அவர் மேலேயும் ஒரு கண்ணு வைங்க. டெஃபினெட்லி ஒரு நல்ல பேட்டிலா இருக்கும். ஒரு கஷ்டமான decision to take a toss. யார் வந்து டாஸை ஜெயி ஜெயிச்சு அஹ் அவங்க வந்து ஃபீல்டிங் பண்ண போறாங்களா, பெரிய ஃபைனல்னால பேட்டிங் ஆட போறாங்களா, அது அது ஒரு கஷ்டமான டெசிஷன். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திண்டுக்கல் டிராகன்ஸ் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு of playing in final. But I dream நல்ல கிரிக்கெட் விளையாடிருக்காங்க. நான் ப்ரெடிக்ட் பண்ண போறது இல்லை யார் வின்னர்னு. பட் ரெண்டுமே ஒரு அதிரடியான ஒரு டீம் மோத போறாங்க. செம மேட்ச், வந்து பாருங்க.